ஹாய்ங்க. பத்து விஷயம் யார்கிட்டயும் சொல்லவே கூடாதுன்னு சொன்னா நீங்க கேப்பீங்களா? ஆனா யார் கேட்டாலும் சொல்லாதீங்க. அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லாதீங்க. என்ன சொல்லக்கூடாது, எதை பத்தி கேட்க போறாங்க அப்படின்னீங்கன்னா சாதாரணமான விஷயம் இல்லைங்க. உங்க லைஃப்ல நீங்க சாதிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள். குறிப்பா உங்களை பத்தி யாராவது கேட்டா நான் இப்படி அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவோம். ஆனா ஒரு சில விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு வச்சிருப்போம். என்ன மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட தோல்வி, அதை யார்கிட்டயும் பெருசா சொல்லணும்னு விரும்ப மாட்டோம். நம்ம கேரக்டர் இப்படி நினைச்சிருவாங்களோ, நம்மள பலவீனமா பாப்பாங்களோ, நம்மள கிண்டல் பண்ணிருவாங்களோ, நம்மள தப்பா நினைப்பாங்களோ, இதெல்லாம் விட நம்ம திறமைய பத்தி நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்கங்க. ஏன்னா வந்து நான் ஜெயிச்சதுக்கு அப்புறமா நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு இருப்பாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை நிறைய பேர்கிட்ட சொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய இயல்பு. என்னதான் சொன்னாலும் ரகசியத்தோட ஸ்பெஷாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒருத்தர் கேட்கும் போது பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு தெரியாம ஈக்குவலா நம்ம மூளைக்குள்ள ஒரு அட்ரீனலின் ரஷ்ஷே வருங்க. அதையும் தாண்டி அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அது ஏன் அப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கு, இதை தெரிஞ்சுக்கிறதுல இருக்க சுகம் இருக்கு பாருங்க. மனித இயல்பு, வேற எதுவும் பண்ண முடியாது. அண்ட் சந்தோஷமும் கொடுத்துட்டு இருக்கோம். என்னதான் பண்ணாலும் இந்த ஒரு புத்திய மனுஷங்களால மாத்திக்கவே முடியாது. நம்மளை தாண்டி நம்மளை சுத்தி இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது உங்களோட பர்சனல் சீக்ரெட்ஸ். சொல்லும் போதே தெரியுதுல, பர்சனல் அப்படின்ற வார்த்தை வந்துருச்சு. ஜென்ரலா நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் வந்து ஓடிக்கிட்டு போயிட்டு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு கவலை மனசுக்குள்ள இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதை நம்ம சொல்லணுமா சொல்ல வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். யார்கிட்டயாவது சொல்லணும், எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அழுதுட்டு இருப்பாங்க. வாட்ஸ்அப்ல போயிட்டு டிபி மாத்துறது என்ன, வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட ஷேர் பண்றது என்ன, இன்ஸ்டால ஸ்டோரி போடுறது என்ன, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க சோகமா இருக்காங்களா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா, மனசெல்லாம் வலிக்குது, முள்ளெல்லாம் குத்தி உள்ளெல்லாம் ரத்தம் அப்படின்ட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு சில விஷயம் நீ உள்ள வச்சுக்கோ, அப்பதான் நீ ஹீல் ஆயிட்டு சீக்கிரமா வருவ அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்களே. அவங்களெல்லாம் வந்துட்டு பட்டு திருந்தீங்கன்னு விடணும். ஏன்னா நம்ம பர்சனல்னு ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், வலின்னு ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம். என்ன மாதிரி வலியை நீ ஃபேஸ் பண்ணிருக்கியா, என் கவலை எனக்கு தான் தெரியும், யார்கிட்டயாவது சொன்னா சரியாயிடும் அப்படின்னு நினைப்போம். பட் அங்க ஒரு பெரிய ப்ராப்ளம் நடக்குது. நீங்க யாருன்னு நம்பி சொல்றீங்களோ இல்லைன்னா அந்த நபர் வந்து உங்களுக்கு லாயலா இருப்பாங்களா அப்படின்ற ஒண்ணு திடீர்னு உங்களுக்குள்ள சண்டை வந்துடலாம், ப்ராப்ளம் வந்துடலாம். இதெல்லாம் விட ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? ஆப்போசிட்ல இருக்க நபர் நீங்க ஹர்ட் ஆக கூடாதுன்னு நினைப்பாரு. உங்களோட இடத்துல அவங்களையும் பொருத்தி எல்லா கவலையையும் கேட்டுட்டு சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா உங்களுக்கான சொல்யூஷன் கிடைச்சதா அப்படின்னு கேட்டா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா தனியா நீங்க ஒரு ப்ராப்ளத்தை எப்பவுமே உங்களுக்கானதை பார்க்காம அடுத்தவங்களுக்கு அது நடந்திருந்தா எப்படி சொல்யூஷன் கொடுக்கணும்னு யோசிச்சு பார்க்கணுமா, அப்பதான் ப்ராப்பரான பெஸ்டான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த பர்சனல் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருக்க பியூட்டியே அது பர்சனலா இருக்க வரைக்கும் தான். ஒருவேளை மத்தவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சா ரொம்பவுமே நம்பிக்கையான நபர் அவங்க கிட்ட மட்டும் சொல்லணும். அதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட கேளுங்க. உங்களோட பிரச்சனைக்கு உங்களோட மனசுக்குள்ள ஒரு பதில் கண்டிப்பா இருக்கும். இந்த உலகத்துல இருக்க யார்கிட்ட கேட்கறத விட தனிமையில நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க பண்ண தப்பு என்ன, அதை எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னு. மத்தவங்க எல்லாருமே உங்க மண்டைய வந்து கழுவுறதுக்கு முன்னாடி நீங்களா முடிவு பண்ணா உங்களுக்கான ஒரு பெஸ்டான சொல்யூஷன் கிடைக்கும். முதல் விஷயம், எப்பவுமே பர்சனல் சீக்ரெட்ஸை வெளியில சொல்லாதீங்க. ஏன்னா பேர்லயே பர்சனல் இருக்கு. அடுத்தது குடும்ப ரகசியம். ஜென்ரலா நம்ம குடும்பம் அப்படின்றது இந்த உலகத்துல ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பெரிய ஃபேமான ஆளா இருக்கலாம், நம்ம உலகத்திலேயே சின்னவங்களா கூட இருக்கலாம், இல்ல உலகத்திலேயே பெரியவங்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கூடு இருக்கு. எங்க நம்ம சுத்திட்டு வந்தாலும் அந்த வீட்டுக்கு தான் வருவோம். நம்மளை நம்பி ஒரு நாலஞ்சு ஜீவன் இருப்பாங்க. நம்மள ரொம்ப ஒரு பெரிய ஹீரோவா ஹீரோயினா பாத்துட்டே இருப்பாங்க. நம்ம சந்தோஷம் மட்டும்தான் அவங்க சந்தோஷம். என்ன நம்ம தப்பு பண்ணாலும், எவ்வளவு பெரிய கெட்டவங்களா இருந்தாலும், எவ்வளவு பெரிய முரட்ட ஆளா இருந்தாலும், நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு நம்ம குழந்தைதான், நாம பண்றதுதான் அவங்களுக்கு சரி. தப்பே பண்ணாலும் என் பிள்ளை பண்ணாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த குடும்பத்துல இருக்கவங்க. அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம குடும்பத்துல நடக்கிற இந்த கணவன் மனைவி பிரச்சனை, அண்ணன் தங்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது எல்லாத்தையும் கொண்டு போய் வேற யார் கையிலயோ கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க, இல்லைன்னா வாழ்க்கையிலேயே சோல்மேட்டுன்னு நம்புற ஒரு நபர், அவங்க கிட்ட போயிட்டு உங்க மனைவிய பத்தியோ கணவரை பத்தியோ இல்லைன்னா உங்க வாழ்க்கையில உங்க குடும்ப உறுப்பினரை பத்தி நீங்க ஒரு குறை சொல்லும் போது எல்லாத்தையும் கேட்டுக்குவாங்க, உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லுவாங்க, உங்களுக்கு துணையா இருப்பாங்க. பட் பெரிய ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் உங்க குடும்ப உறுப்பினரை அவங்க பாக்குற கண்ணோட்டம் மாறிடுங்க. நீங்க என்ன வேணாலும் சொன்னாலும் உங்களுடைய நெருங்கிய நண்பருக்கு உங்க குடும்ப உறுப்பினர் கெட்டவங்களா தாங்க தெரிவாங்க. இத மாத்தவே முடியாது. எல்லா சூழலையும் இப்படிதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில இடங்கள்ல இப்படியும் நடக்கும். அதையும் தாண்டி நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், மூணாவது நபர் ஒருத்தர் கிட்ட சொல்றதை விட குடும்ப உறுப்பினரை உட்கார வச்சு பேசி என்னன்னு புரிய வைக்கிறது இருக்கு இல்லையா, அதுலதானே சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா கண்டிப்பா பேசும்போது சொல்யூஷன் கிடைக்கும். அதுவும் நம்ம குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒன் டு ஒன் பேசும்போது ஓராயிரக்கணக்கான சொல்யூஷன் கிடைக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு குடும்ப ரகசியங்களை வெளியில மூணாவது நபர்கிட்டயோ இல்லைன்னா வேலை பாக்குறவங்க கிட்டயோ சொல்லாம இருக்கிறது நம்ம குடும்ப வாழ்க்கையிலையும் கரியர்லயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்பவுமே தடுக்குமா. அடுத்ததா மூணாவது, அதாவது உடல் நலம் சார்ந்த ரகசியங்கள். இதை யார்கிட்டையும் சொல்லவே கூடாது. நம்ம ஹெல்தியா இருக்கோமா அப்படின்றத ரகசியமா மெயின்டைன் பண்றது ரொம்பவுமே தேவைதாங்க. ஏன்னா முன்னொரு காலத்துல எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா, மனைவி குழந்தைகள் நலமா இப்படின்னு அழகா இருந்த நலம் நலமறிய ஆவா இப்ப எப்படி மாறிடுச்சுன்னா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா போதும், எனக்கு உடம்பு சரியில்ல, மூச்சு விட முடியல, நிக்க முடியல, நடக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, எந்திரிக்க முடியல அப்படின்னு ஏழு எட்டு காரணத்தை நாம சொல்ல, அவங்களும் இதை பாருங்க அதை பாருங்க கூகுள் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் டாக்டராவே மாறிடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நான் நல்லா இருக்கேன், எப்பவும் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் ஸ்டைல சொல்லிட்டா வேலையே முடிஞ்சிருச்சு. ஆனா அதை விட்டுட்டு தெரியாதனமா யார்கிட்டயாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலே போதும், இந்த வைத்தியம் அந்த வைத்தியம், யுனானி பாரு சித்தா பாரு, அப்படி இல்லைன்னா பக்கத்து தெருவுல ஆலமரத்து சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு வைத்தியம் பார்த்தா எல்லாம் சரியா போயிரும், திருநீரை போட்டு தண்ணியை குடிச்சாலே எல்லாமே போயிரும், பூசை பண்ணா சரியா போயிரும்னு ஆயிரம் விஷயங்கள் சொல்றாங்க. இதனால பாதிக்கப்பட போறது நீங்க மட்டும்தாங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு உளவியல் இருக்கு. உடம்பு நல்லா இருக்கு, நல்லா இருப்போம், சரியா இருக்கும் அப்படின்னு நம்பினா கண்டிப்பா நம்ம ஹெல்த்தியா இருக்க போறோம். ஒரு விஷயத்த ஆள் மனதுல இருந்து அடிக்கடி எனக்கு இல்ல, நான் சரியில்லை சரியில்லைன்னு சொன்னா அந்த ஆள் மனசு உங்களை நம்பாது, அதைத்தான் நம்பும். இந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது உடம்புல ஒரு நிறைய சேஞ்சஸ கொண்டு வரும். உடல் நலம் இதனால ரொம்பவுமே பாதிக்கப்படும். உடல் நலம் மட்டும் இல்ல, மனநலமும் பாதிக்கப்படும். மனநலத்தை டிபெண்ட் பண்ணி தான் இந்த ஹெல்த்தே இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பேசாம அதோ கதின்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை அந்தோ கதின்னு மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னா லைட்டா ரொம்ப க்ளோஸ்டான சர்க்கிள்னு இருக்கவங்க அவங்க கிட்ட இருந்து சொல்யூஷன் தான் வேணாம், கொஞ்ச நேரம் கேளு அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க. அதை விட்டுட்டு பூமாதேவி சிரிக்க போறா, அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் உள்ள போறீங்கன்னு பயமுறுத்துற யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா நீங்க தான் மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டு உடல் ரீதியா இருக்க பிரச்சனைய பெருசா மன ரீதியான பிரச்சனையாவும் கொண்டு வருவீங்க. தேவையே இல்லாம உடம்பு கெட்டு போக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மருத்துவ ரகசியங்களை மருத்துவர்கிட்ட டைரக்டா போயிட்டு பார்த்து பொறுமையா பேசி நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அவங்களே நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அண்ட் நாலாவதா உங்களுடைய பர்சனல் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் இருக்கான்னா ஜெயிச்சவனை பாக்குற விதமும் தோற்று போனவங்களை பாக்குற விதமும் எடுத்துக்கலாம். ஒரு மூவிலேயே ஒரு ஹீரோயினா ஹீரோ காப்பாத்தி எப்படியோ ஜெயிக்க வச்சிருவாரு ஒரு காம்படிஷன்ல. அந்த ஹீரோயினுக்கு சுகர்ல இருந்து ஆரம்பிச்ச லெமன் ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஒரு பொண்ணு நேர்மையா ஓடி வந்திருக்கும், அந்த பொண்ணு தோத்து போயிரும். ஆனா அந்த தோத்து போன பொண்ணுக்கு குடிக்க ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கங்க. அதே மாதிரிதான் ரியாலிட்டியும். ஏன்னா ஜெயிச்சவங்களுடைய பார்வையில தான் இந்த உலகம் வந்து இருக்கிறதா இங்க இருக்க எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க. தோற்றவர்களுடைய அனுபவத்துல நிறைய இருக்குன்றத அவங்களால ஏத்துக்க முடியலையோ இல்ல அதை அவங்க சரியா கவனிக்கலையோன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஜெயிச்சவங்களுடைய வழிகளை விட தோற்று போனவங்களுடைய வழிகள்ல ஆழம் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நிறையவே கத்துக்க முடியும், நிறையவே படிப்பினைகள் இருக்கும். இனிமே அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. கண்டிப்பா நாம வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கு இந்த தோல்வி அவங்களுடைய தோல்வியா இருந்தாலும் பாடமா இருக்கும்னு நம்புற அளவுக்கு இங்க யாருக்கும் மனநிலை கிடையாது. இதனால பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம தோத்து போயிட்டோம்னு நினைச்சவங்க அவங்களுடைய வழிகளை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது இதை நீ ஏன் அப்படி பண்ண, அதை நீ இப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்ற அறிவுரைகளை தாண்டி இன்னொரு விஷயம், நீ இந்த துறைக்கு தகுதியானவன் கிடையாது, நீ இந்த இடத்த விட்டு அப்படியே வாக் அவுட் ஆயிட்டு வெளில போயிடணும், உனக்கான ஃபீல்டு வேற என்னன்னு சூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்க மனநிலைய மாத்திருவாங்க. உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும் தெரியுமா? நம்ம என்னடா எதுக்குமே லாய்க்கு இல்லையா, இத்தனை வருஷம் ஒரு துறைக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்கோமே, ஆனா தோத்து போயிட்டோம் இப்படி சொல்றாங்களே எல்லாரும்ன்ற ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. ஆனா தோத்து போன ஒருத்தருக்கு தானே தெரியும் அதுக்காக எடுத்துக்கிட்ட சிரத்தை எவ்வளவு மெனக்கெட்டிருப்போம், எவ்வளவு ஓடி இருப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், யார் யார் கை காலை பிடிச்சு ஒரு வாய்ப்புக்காக ஏங்கி இருப்போம்னு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துல இருக்கவங்க நம்மள தோல்வியானவங்கள பார்த்தா கவலையே படாதீங்க. அண்ட் உங்க தோல்விகளை மத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களோட வாழ்க்கையில நீங்களே கேட்டு பாருங்க, என்னென்ன தப்பு பண்ணிருக்கோம், அதை எப்படி மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அடுத்து ஒரு நல்ல வெற்றியை அடையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாவே இருக்கும். மற்றவங்க அவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கான அடிப்படையை அவங்களே தேடி கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கட்டும். இங்க ஃப்ரீ அட்வைஸ்ன்றதை தாண்டி தோல்வி அடைஞ்சவங்களுடைய வேலிடான அனுபவங்கள் யாருக்கும் தேவைப்படுறது இல்ல. அதனால அந்த அனுபவத்தை உங்களுக்குள்ள வச்சு உங்களுக்கு அதை பெரிய இலக்கா மாத்தி நீங்க ஜெயிக்க பாருங்க. உங்களுடைய தோல்விகளை பெருசா யார்கிட்டயும் ஷேரே பண்ணாதீங்க. ஒரு நாள் உங்களுக்குன்னு ஒரு மேடை வரும். அந்த மேடையில ஜெயிச்சுட்டு கெத்தா போயிட்டு உங்களுடைய தோல்விகளை சொல்லி பாருங்க. அப்ப கிடைக்கும் பாருங்க கிளாப்ஸ். நான் இதை அப்பவே பார்த்தேன், எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ற வார்த்தைகள் கூட வரும். அப்ப சொல்லுங்க, ஒரு நாள் நான் தோத்து போயிருந்தேன், இந்த உலகம் என்ன திரும்பி பார்க்கல, தோத்தவனா சொல்லி ஜெயிச்சதை பத்தி பேசுற அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பா நீங்க உருவாக்கிக்கோங்க. எல்லாமே மாறிடும். அண்ட் தோத்தவங்களுடைய குரல் ஜெயிக்கும் போது கேட்கும். அடுத்ததா அஞ்சாவது விஷயம், உங்களுடைய திட்டங்கள் அண்ட் ஃபியூச்சர் ட்ரீம். நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் பிளான பட்டா போட்டு கொட்டா போட்டு எங்க கொடுக்கறது எதுவா பாக்குறதுன்னு யோசிச்சு வச்சிருப்போம். அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒண்ணு நடக்கும், நம்ம திட்டங்களை கேட்டு மத்தவங்க கலாய்ப்பாங்க. கலாய்ச்ச உடனே டிப்ரெஷன் வரும். டிப்ரெஷன் வந்த உடனே நமக்கு நாமளே லோவரா ஃபீல் பண்ணுவோம், தாழ்வு மனப்பான்மை வரும், நாம சரியில்லைன்னு யோசிப்போம். இந்த விஷயமே எனக்கு வேணாம், நான் அதுக்கு லாய்க்கு இல்ல, நான் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்னு நமக்கு நாமே முடிவு பண்ணிக்குவோம். இது ஒரு பெரிய இடரா மாறும். இல்லையா இன்னொன்னு நடக்கும், நம்ம திட்டத்தை அவங்க அப்படியே அபேஸ் பண்ணிட்டு அவங்க அப்ளை பண்ணிட்டு அதுல ஜெயிச்சுட்டு உங்களை கில்ட்டா ஃபீல் பண்ண வச்சுட்டு அவங்க சந்தோஷமா மயக்கம் என்ன படத்துல வர சீஃப் போட்டோகிராஃபர் மாதிரி நம்மள யாராவது ஏமாத்திட்டு போயிருவாங்க. அப்புறம் நாம உட்காந்து தனுஷ் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பிறை தேடும் இரவிலேன்னு யாராவது பாட்டு பாடுவாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய திட்டங்களும் நம்மளுடைய கனவுகளும் நமக்கு சொந்தமானது. அது பெருசோ சின்னதோ அதை நாம தான் டிசைட் பண்ணணும். இப்படி நீ அதை வச்சுக்கலாம், அப்படி நீ இதை உருவாக்கலாம்னு சொல்றதை கேட்டுக்கலாம். ஆனா அது எப்படி இருக்கணும்ன்றத நாம தான் முடிவு பண்ணணும். இந்த விஷயத்துல கண்டிப்பா இன்னொருத்தரை நம்ம தலையிட விடவே கூடாது. குறிப்பா குறிப்பிட்டு சொல்லணும்னா நமக்கு தேவையான ஒண்ணு நாம தான் அடைய போறோம். நமக்கு அதை எப்படி கொண்டு வரணும்னு தெரியணும். இன்னொருத்தர் சொல்றத அறிவுரையா ஆலோசனையா கேட்டாலும் நாம அந்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே ரகசியமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். நம்ம ஜெயிச்சுட்டு வரும்போது எதிர்பார்க்கவே இல்ல, யார் சாமி நீ, யாரா அந்த பையன் அப்படின்னு நமக்கே ஒரு பாட்டு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா கடைசியில சோதனை மேல் சோதனை, எல்லாமே சாதனைன்னு நினைச்சேன், எனக்கு மட்டும் ஏன் வேதனை அப்படின்னு நீங்க தான் வருத்தப்படணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் உங்களுக்கானது. யாரும் ஜட்ஜ் பண்ண விடாம நீங்களே ரகசியமா வச்சுட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவங்கள பார்த்து உங்களை வியக்க வைங்க. அப்பதான் கெத்தா இருக்கும். இப்ப ஆறாவது ரகசியத்துக்குள்ள வருவோம். அதாவது உங்களுடைய பொருளாதார நிலைமை. நம்ம வந்து கெத்தா இருக்கோமா வெத்தா இருக்கோமா அப்படின்றத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா போதும். கெத்தா காட்டிக்கிறது அதெல்லாம் உங்க தனிப்பட்ட விஷயம். அதாவது என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் பினான்சியலா இந்த நிலைமையில இருக்கேன், எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா, சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, இந்த மாதிரியான வருத்தங்கள் எல்லாத்தையும் மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றதை அவாய்ட் பண்ணணுமா. ஏன்னா நாம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டு இருப்போம், நாம ஒரு இலக்கு அடைய ட்ரை பண்ணிட்டு இருப்போம், கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்போம். இல்லைன்னா ஒரு கனவுக்காக பயங்கரமா டெய்லி ரா பகலா என்னென்னமோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு ஓடிட்டு இருப்போம். அந்த சமயத்துல நம்ம குடும்ப சூழ்நிலையை யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணோம்னா ஏதோ ஒரு நிலைமையில அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உன் குடும்ப சூழ்நிலைக்கு இது தேவையா அப்படின்னு நம்ம கனவுகளை கலைக்க பார்ப்பாங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அடிக்கடி சில பேர்லாம் உங்களோட பொருளாதார சூழ்நிலையை சுட்டி காட்டி வம்பிழுக்கிறதுக்கு இல்லைன்னா சண்டைகள் வரும்போது அது வாக்குவாதமா மாறுறதுக்கு நம்மளோட சூழல் அப்படின்றது ஒரு விதமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பொருளாதார சூழல் அப்படின்றது நம்மளுடைய தனிப்பட்டது. நாம வாங்கக்கூடிய கடனுக்கு நாம தான் பொறுப்பு, நாம தான் கடனும் கட்ட போறோம். நம்மளுடைய குடும்பத்துல என்ன மாதிரியான பின்புலம் இருக்கு, எப்படிப்பட்ட வீடு இருக்கு, எப்படிப்பட்ட நபரா நாம இருக்கோம், நாம வாங்கக்கூடிய விஷயங்கள் என்ன, நாம எந்த சூழ்நிலைய சேர்ந்தவங்க, இது எல்லாமுமே வெளி உலகத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரகசியமா இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா வெளியில இருக்கவங்க எல்லாருமே இவங்ககிட்ட இவ்ளோ இருக்கா, இல்லைன்னா இவங்க இப்படிப்பட்டவங்க தானே, வெளியில மட்டும் இவ்வளவு சீன் போட்டுட்டு இருக்காங்க, உள்ள ஒண்ணுமே இல்ல அப்படின்னு கலாய்க்கிறதையும் தவிர்க்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த குடும்பமா எப்ப பாரு எதை கேட்டாலுமே பஞ்சப்பாட்டா பாடிக்கிட்டு இருப்பாங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லிருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய குடும்ப சூழ்நிலைய பத்தி வெளி உலகத்துக்கிட்ட, அதாவது நம்ம பொருளாதார ரீதியா எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றத ரகசியமா வச்சுக்கும் போது கண்டிப்பா நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான நபரா தென்படுவோம். நாம நம்மள எப்படி ஒரு பர்சனாலிட்டியா காட்டிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட பர்சனாலிட்டியா நாம இருக்கிறதுக்கு நம்ம பொருளாதார நிலை ரொம்பவுமே ரகசியமா இருக்கிறது ஒரு பெரிய ரீசனா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சூழல் என்ன அப்படின்றத மத்தவங்க ஜட்ஜ் பண்றதையோ இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகுறதையோ அவங்களே பண்ணிக்கட்டும். நீங்க அவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். அவங்க நம்மள என்னவா நினைக்கிறாங்களோ அப்படியே நினைக்கட்டுமே, அதுக்கு போயிட்டு நாம ஏன் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டா எல்லாமே சரியாயிடும். இதெல்லாம் கண்டிப்பா எதுக்காக பண்ணணும்னு நான் சொல்றேன்னா, உங்ககிட்ட எதுவும் இல்லைன்னு நீங்க மத்தவங்கள கம்பேர் பண்ணாம இருப்பீங்க. அண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க மனசுக்குள்ள ஒரு திருப்தி வரும், அதுக்காக மட்டும்தான். அண்ட் நம்ம சூழ்நிலையோ இன்னொருத்தருடைய சூழ்நிலையோ ஒரே மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்றத நாம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மளோட குடும்ப சூழலை மத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கணும். ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நீங்க ஒரு பொருளை பத்தி பேசும்போது அவங்களும் பேசுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கோ இல்லைன்னா பேசுற நபருக்கோ ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை ஒரு கான்வர்சேஷன்ல தடுக்கிறதுக்கும் நாம வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை பத்தி கம்மியா நினைக்காம இருக்கிறதுக்கும் தான் இந்த ரகசியத்தை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றதே. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ரகசியம், அதாவது தனிப்பட்ட உறவுகள், பர்சனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போதே கண்டிப்பா நமக்குன்னு ஒரு ஸ்பெஷலான பர்சன் இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் அவங்கள பத்தி சொல்லிட முடியாது, மனசுக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில விஷயங்கள் பிரைவேட்டா இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சண்டைகளா இருக்கட்டும், உங்களோட லைஃப்ல இருக்க அந்த பிரைவேட் பர்சன் கொடுக்கக்கூடிய செல்லமான தொல்லைகள், இத வந்து நீங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டா பிரச்சனையே இல்ல. ஆனா இந்த தனிப்பட்ட உறவுகள் பத்தி மூணாவதா ஒரு நபர்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகும்போது கண்டிப்பா அது பிரச்சனையா தாங்க மாறும். அதையும் தாண்டி அதுல ஒரு பெரிய முரண்பாடு என்னன்னா நெகட்டிவிட்டி நிறைய வரும். இன்னொன்னு, நீங்க ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்னொருத்தர் மூலமா வரும்போது சண்டை ஆகுறது மட்டும் இல்லாம உறவுல பிரிவும் வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உறவை நாம தான் காப்பாத்திக்க முடியும். காதல் வாழ்க்கை, திருமண உறவு, இது ரெண்டுமே சிதைஞ்சு போகாம இருக்கணும்னா அந்த பொண்ணும் பையனும் பேசணும், இதை ரகசியமா வச்சுக்கணும். சின்ன சின்ன சண்டைகளை நம்ம இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணும்போது வெளியாட்கள் நம்ம உறவை முறிச்சிடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க உறவுகளை நீங்க தற்காத்து கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பர்சனல் விஷயங்களை, நெருக்கமான உறவுகள் சார்ந்த ரகசியங்களை நமக்குன்னு அந்த உறவு வர்ற வரைக்கும் சொல்லக்கூடாது. காதல்ல, கல்யாண வாழ்க்கையில நமக்குன்னு இருக்க நபர் பத்தின நிறைய குறைகளை, நிறைய கவலைகளை நம்ம இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது. நம்ம வாழ்க்கை துணை பத்தின மதிப்பு அவங்களுக்கு மாறும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை துணைய தவறா எடை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய அந்த பிரச்சனை கண்டிப்பா சால்வ் ஆயிடும். ஆனா பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இங்க அந்த நபர் நீங்க குறை சொன்னீங்க இல்லையா ஒருத்தர்கிட்ட, அந்த நபருடைய ஒப்பீனியன் எப்பவுமே மாறாதுங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு குடும்ப ரகசியங்கள், நமக்கான அந்த நெருக்கமான உறவுகள் சார்ந்த விஷயங்கள், அழகான மேஜிக், அந்த மேஜிக்கா லாஜிக்கா ஹேண்டில் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. அடுத்தது முக்கியமான ஒரு சீக்ரெட், மற்றவர்களின் ரகசியம். இந்த ஒரு ரகசியத்தை நம்ம மெயின்டைன் பண்றது ரொம்ப அவசியங்க. ஏன்னா நம்ம மக்கள் கிட்ட ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. இத நீங்க சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னாதான் ஊரு முழுக்க சொல்லி வச்சிருப்பாங்க. என்னப்பா வீரபாகு பேக்கரி எப்படி இருக்கு, அதே காமெடி தான். வீரபாகு காமெடியில அவருக்கு நடந்தது எல்லாருக்குமே நடக்கும். தெரியாதனமா ஒருத்தர் கிட்ட சொன்னேன், அது உலகளாவிய நியூஸா மாறிடுச்சேன்னு அப்புறம் நீங்க டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம பர்சனலா சொல்றத இன்னொருத்தர் பயங்கர பூதாகரமா வெடிக்க வச்சிருவாங்க. எப்பவும் நம்ம மைண்ட்ல என்ன ஓடுனா, நமக்கு பிடிச்சவங்க சம்பந்தப்பட்ட விஷயம் யார்கிட்டயாவது கேட்ட சொல்யூஷன் வாங்கிடலாமா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள குட்டியா ஒரு பல்பு எட்டி பார்க்கும். இதனால என்ன பண்ணுவோம்னா, புடிச்சவங்க சொல்றத இன்னொருத்தர் கிட்ட சொல்லுவோம். அதனால உங்க உறவுகளுக்குள்ள பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்ல நட்பு முறிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிசினஸ் ரகசியங்கள் வெளியில வந்து பெரிய சாம்ராஜ்யமே சரிஞ்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கிட்ட ஒருத்தர் ஒண்ணு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சொல்யூஷன் தர்றது தராதது நம்ம தனிப்பட்ட விஷயம். ஆனா அவங்க மனசை காயப்படுத்தாம இருக்கிறதுக்கும் நம்மளுடைய நேர்மை நெறிய எடுத்துட்டு போறதுக்கும் அந்த ரகசியங்களை ரகசியமா பத்திரமா வச்சிருந்தோம்னா நமக்கான மதிப்பும் நமக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கான மதிப்பும் ரொம்பவுமே பெருசா இருக்கும். அடுத்ததா தனிப்பட்ட கருத்துன்னு ஒரு கேட்டகரி இருக்கு. இதை ரகசியமா தாங்க வச்சுக்கணும். எல்லார் மேலையும் நமக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அந்த ஒப்பீனியனை சொல்றது நியாயமா இருக்கும். ஏன்னா அது பாசிட்டிவோட சேர்த்து சொல்லும் போது, நீ வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா அழகா இருக்கும்னு சொல்றது வேற, நீ பாக்குறதுக்கு குண்டா இருக்க, கருப்பா இருக்க, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ற அப்படின்னு சொல்றது வேற.
சோ முடிஞ்ச அளவுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள்னு வரும்போது ஒருத்தருடைய மனம் கோணாமல் சொல்றது நல்லது. அப்படி இல்லைன்னா அது ரகசியமாவே இருக்கட்டும், ஒன்னும் தப்பெல்லாம் ஆகாது. புகார்கள் ஒருத்தர்கிட்ட நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லும் பொழுது அதை உங்களுக்கான டோன்ல மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கான டோன்லையும் சொல்லும் பொழுது அந்த புகார்கள் நியாயமா எடுத்துக்கப்படும். அது மட்டும் இல்லாம என்னதான் கருத்து சுதந்திரம் இருக்குன்றதுக்காக ஒருத்தருடைய கேரக்டரை பத்தி தப்பா பேசுறதோ, ஒருத்தருடைய தோற்றத்தை உருவகேலி பண்றதோ, அப்படியும் இல்லைன்னா ஒருத்தருடைய திறமைய அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுறதோ, எனக்கு மனசுல பட்டது நான் சொல்லுவேன், நீ இப்படிதான் பண்ற, நீ இப்படிப்பட்ட ஆளுதான்னு நமக்கு ஆயிரம் தோற்றம் வரும். ஒருத்தரை பார்த்தா பிடிக்காது, ஒருத்தர் கூட பேசினாதான் பிடிக்காது, ஒருத்தரை பத்தி தெரியாம கூட சிலரை பிடிக்காது. அப்படியெல்லாம் நம்ம மனசை நினைச்சு வச்சிருக்கும் போது நம்மளோட கருத்துக்களும் அவங்க கிட்ட வரும்போது ஒரு சிலர்கிட்ட சாஃப்டா வரும், ஒரு சிலர்கிட்ட ரொம்பவுமே ஹார்டா வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை பார்த்து பிரயோகம் பண்ணணும். தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லாம இருக்கிறதே நிறைய இடத்துல நல்லது. ரொம்ப நெருக்கமானவங்கன்னா நம்ம கருத்துக்களை தாராளமா ஷேர் பண்ணலாம். அந்த கருத்துக்கள் கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டினாலும் இன்னொரு நாள் ரொம்பவுமே நல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி நமக்கு பிடிச்சவங்களையும் நம்மளுடைய சுற்றத்தையும் நமக்கானதா மாத்தும். புகார்கள், நாம ஒருத்தரை பார்க்கும்போது அவருடைய செயல்கள் நம்மளை காயப்படுத்துச்சுன்னா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லலாம். அதை அந்த நபர்கிட்ட நேரடியா சொல்லணும், இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. சொல்றதுக்கும் ஒரு விதம் இருக்கு. நம்ம சொல்ற டோன், முகபாவனை, அதை வச்சு நம்ம கேரக்டரை ஜட்ஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தா நம்மளை எதுலயாவது கோத்து விட்டு உமக்குத்தா வாங்க வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஒரு அரசியல் தலைவர் இருக்காருன்னு எடுத்துக்கோங்க. அந்த மனுஷனை பத்தின கருத்துக்களை நீங்க பொது மேடையில சோசியல் மீடியால ஒரு வீடியோவா சொல்லிடுறீங்க. அடுத்து அவங்கள சப்போர்ட் பண்றவங்களும் சரி, அதை எதிர்க்கிறவங்களுக்கும் மாற்று கருத்துக்கள் ரெண்டு பக்கமும் இருக்கும். ஒருத்தர் உங்களை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, இன்னொருத்தர் உங்க பேரே தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு உங்களை ட்ரால் பண்ணுவாங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஆபத்தான ஒண்ணுதான். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு சாயம் வந்துடும், அது பெரிய இஷ்யூவா மாறிடும். சோ முடிஞ்ச அளவுக்கு புகார்களா இருக்கட்டும், பர்சனல் கருத்துக்களை ஒருத்தரை பத்தி சொல்லும் பொழுது சரியான இடத்துல, சரியான தளத்துல, சரியான நபர்கள் கிட்ட, சரியான நேரத்துல சொல்லணும். அப்படி இல்லைன்னா சொல்லாம இருக்கிறது, ரகசியமா வச்சுக்கிறது சால சிறந்தது. அடுத்து ஃபைனலா பலவீனங்கள். ஜென்ரலா மனுஷங்களுக்கு ஒரு இயல்பு இருக்குங்க. நான் ரொம்பவுமே சென்சிட்டிவ், என்னை எல்லாருமே ஏமாத்துறாங்க, நான் ரொம்பவுமே அன்புக்காக ஏங்குறேன், பாசம் காட்டினா போதும் என்னை எல்லாருமே ஏமாத்திடுவாங்க, நான் எவ்வளவு நல்லவ தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என்கிட்ட அன்பு தான் பலவீனம், இல்ல என்கிட்ட பணம் தான் பலவீனம், அன்பா பேசினா போதும் நான் எது வேணாலும் பண்ணிருவேன். இந்த வார்த்தைகளை அதிகமா கேட்டிருப்பீங்க. இதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்க கூட சொல்லியிருப்பீங்க, ஏன் நானும் கூட சொல்லியிருப்பேன். ஆனா இந்த வார்த்தைகளை வந்து ரகசியமா வச்சுக்கணும். நம்மளுடைய பலவீனம் தான் நம்மளுடைய பலமும் கூட. ஏன்னா ஒரு சூழல் தாங்க அதை டிசைட் பண்ணுது. நீங்க ஒரு இடத்துல அன்பா இருக்கணும்னா அன்பா தானே இருந்தாகணும். அப்ப போயிட்டு நீங்க அன்பு காட்டலைன்னா முட்டாள் தான். சில இடத்துல அன்பு தேவையில்லை, யார்கிட்ட காட்டணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த அன்பு தோல்வியா தான் போகும். சோ முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல எதை கொடுக்கணுமோ அந்த இடத்துல அதை கொடுத்தாலே போதும். ஆனா நம்ம மனுஷங்க அப்படி இருக்கவே மாட்டோம். எப்பவுமே ஒரு இடத்துக்கு தேவையோ தேவையில்லையோ தேவைக்கு மீறி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நாம வருத்தப்பட்டுட்டு சம்பந்தப்பட்டவங்களையுமே ஒரு குற்றவாளியா மாத்துவோம். இந்த இடத்துல தப்பு பண்றது நாம நம்மளுடைய எதிர்பார்ப்பு தான். அண்ட் பலவீனம்னு சொல்லக்கூடிய விஷயம், நமக்கு நிறைய உணர்வுகள் இருக்கும். கோவம் வரும், அழுக வரும், சில சமயத்துல ஆத்திரம் வரும், எல்லாமே பலவீனம் தான். ஆனா இந்த பலவீனங்கள் நமக்குள்ள நாமளே வச்சுக்கணும். நாம இப்படிப்பட்டவங்கன்னு முன்னாடியே யார்கிட்டயாவது போயிட்டு நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் ரொம்ப கோவமா பேசுவேன், என் மனசுல பட்டதை பண்ணுவேன்னு மத்தவங்க மனசை காயப்படுத்துறதும் தப்பு. அப்படி இல்லைன்னா நான் இப்படிதான், எனக்கு இதெல்லாம் இப்படிதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய உணர்வுகளை ரொம்பவுமே வந்துட்டு துச்சப்படுத்துறதும் ரொம்ப பெரிய தப்புங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய அன்பு அப்படின்றது அழகானது. அதே மாதிரி நம்மள மாதிரி தான் மத்தவங்களும், அவங்களுக்கும் நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பலவீனம் இன்னொருத்தரை காயப்படுத்துறது நியாயமே இல்லாதது. அண்ட் பலவீனத்துல இருந்து தான் ஒரு விஷயத்த கத்துக்க முடியும். வெளி உலகத்துல வெளிப்படையா நான் இப்படிதான், நான் இப்படிப்பட்ட ஒரு பலவீனமான ஆளுன்னு சொன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க நல்லா ஏமாத்துவாங்க, நம்மள நல்லா மிளகா அரைப்பாங்க. அதை விட இன்னொரு ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. நீ இப்படிப்பட்ட ஆள் தான், நீ இப்படிதான் யோசிப்ப, நீ இதைத்தான் பண்ணுவேன்னு சொல்லி திருப்பி திருப்பி உங்களுடைய குறைகளை உங்ககிட்ட சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா நம்மளுடைய பலவீனங்களை வெளியில சொல்லவே கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பா உங்க லைஃப் ரொம்பவுமே சேஞ்ச் ஆகும். இந்த பத்து ரகசியத்தையும் அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கண்டினியூஸா நம்ம சேனல்ல வரதை தெரிஞ்சுக்கணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா!